சிவகதி அருளும் Tiruchuli Thirumeninathar திருக்கோவில். 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவத்தலம். எல்லா இடங்களிலும் செய்த பாவங்கள் இந்த ஆலயத்தில் வழிபட்டால் நீங்கும். விருதுநகர் மாவட்டம் Tiruchuli என்ற இடத்தில் அமைந்துள்ளது துணை மாலையம்மை உடனாய Thirumeninathar திருக்கோவில். இத்திருத்தலத்தின் மூலவர் Thirumeninathar, அம்பாள் துணை மாலையம்மை. இத்தலத்தின் விருட்சம் அரச மரம், புன்னை மரம். தலத்தின் தீர்த்தம் வாகவரி நதி, கௌவை கடல் தீர்த்தம். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற 274 ஆலயங்களில் 202வது ஆலயமாகவும் பாண்டிய நாட்டு தலங்களில் 12வது தலமாகவும் விளங்குகிறது. 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. சுவாமி சன்னதியில் உள்ள ராஜகோபுரம் 7 நிலைகளுடன் காணப்படுகிறது. இங்கு அருளும் அம்பாள் மதுரை மீனாட்சி அம்மனை போலவே காட்சி தருகிறார். அம்பாள் திருபங்கி லட்சண அமைப்பில் இடுப்பு, கழுத்து, இடதுகால் போன்றவற்றை சற்றே சாய்த்து நடன அமைப்பில் தரிசனம் தருகிறார். அம்பாள் சன்னதிக்குள் அம்பாளுக்கு எதிரே ஸ்ரீசக்கரம் வைக்கப்பட்டுள்ளது. ரமண மகரிஷி அவதரித்த தலம் இதுவாகும். அவர் தென்னிந்திய யாத்திரையின் போது இத்தலத்தில் 3 நாட்கள் தங்கியிருந்துள்ளார். இவ்வாலயத்தில் நவராத்திரி, ஆவணி மூலம், சித்திரை விசு, கார்த்திகை சோமவாரம், ஆடி தபசு, தைப்பூசம், பங்குனி பிரமோற்சவம், தேரோட்டம் ஆகியவை சிறப்பாக நடைபெறும் திருநிகழ்வுகள் ஆகும். இத்தல இறைவனை சிவராத்திரி அன்று ஒரு வில்வ இலை கொண்டு அர்ச்சித்தால் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து சிவ ஆலயங்களுக்கும் சென்று வழிபட்ட அர்ச்சனை செய்த பலன் கிடைக்கும். இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அவர் இங்கு திருமண கோலத்தில் அருளுகிறார். எனவே இங்கு வந்து திருமணம் செய்து கொள்வதை மக்கள் பெரும் பாக்கியமாக கருதுகிறார்கள். இத்தலத்தில் பிரளய வெள்ளம் ஏற்பட்ட போது ஒரு அம்பினால் சுழித்து அந்த வெள்ளத்தை பாதாளத்திற்குள் செலுத்தியதால் இந்த ஊர் திருச்சுழியல் என்று அழைக்கப்பட்டது. எல்லா இடங்களிலும் செய்த பாவங்கள் இந்த ஆலயத்தில் வழிபட்டால் நீங்கும். ஆனால் இந்த ஊரில் செய்த பாவம் இங்கின்றி வேறெங்கும் தீராது. இறந்தவர்களுக்கு அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றும் வழக்கம் இந்த ஆலயத்தில் இருக்கும் சிறப்பாகும். அப்படி இறந்தவர்களுக்காக அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றினால் இறந்தவர்களின் பாவங்கள் களையப்பட்டு அவர்கள் 21 பிறவியை கடந்து சிவகதி அடைவார்கள். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளது Tiruchuli. விருதுநகரிலிருந்து 33 கிலோமீட்டர் தொலைவிலும் அருப்புக்கோட்டையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இத்தலம் அமைந்துள்ளது.